துப்பு.
ஏய்
நான் எதுக்கும் கவலைப்பட மாட்டேன். பார்த்தையா
அண்ணா, அவர் என்ன சொல்றாருன்னா, என்னது என்னையா சொன்ன?
அந்த குழாய் கம்பெனியை கேட்குது ஜெயபிரியான்ட்டேன்.
என்ன ஆகுது?
கைக்குடி கார்த்தி சரண்யா மணிகண்டன் குடும்பத்தார் சார்பாக MKR அன்பாலயத்துக்காக ரூபாய் 501. எங்க இந்த பொம்பளை காணோம்?
வந்த வழியிலே போயிடுச்சுங்க.
கொட்டா பாக்கும் உளுந்து வெத்தல போட்டா வாய்சவக்கம் மச்சானான் மச்சினி நீனும் தொட்டா தூள் பறக்கும் தொட்டா தூள் பறக்க.
இல்ல போட்டுட்டாலும்
நாக்கு செவக்க புண்ணாம்பு வேணும், நீயும் செவக்க சுண்ணியம் போடணும், தாலி கட்ட விதந்தாளிக்க வேணும்.
தாமரை பூவும் இருக்கு.
பட்டா பாக்கு உளுந்து வெத்தலை பட்டா வாய் செவக்க அச்சா.
மச்சினி நான் போட்டா தூள் பறக்கும், போட்டா தூள் பறக்கும்.
தூள் பறக்கும் தூள் பறக்கும்.
கும்பாபிஷேகம் கோவிலுக்குத்தான் சேப்புரிய எடுத்தா மாவளக்குத்தான்.
ஓ
கும்பாபிஷேகம்
கோயிலுக்குத்தான் குப்பம்மா எடுத்தோம் மாவிளக்குத்தான்.
என் மனசும் ஓடுது சிஞ்சினுக்குத்தான். ஆத்தாடி ரயில் வண்டி எழுதுற கிளிமெஞ்சாரோ ஹரிகஜாரோ யாரோ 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 கிளிமெஞ்சாரோ ஹரிகஜாரோ யாரோ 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 யாரோ.
வாட்டர் can வச்சு எதுலையா குத்துற?
அருப்புக்கோட்டை அக்கா பொண்ணு சிரிப்பா சிரிக்குது சின்ன கண்ணு. அருப்புக்கோட்டை அத்தை பொண்ணு சிரிப்பா சிரிக்குது சின்ன பொண்ணு. செட்டிநாட்டு சின்ன பொண்ணு சிக்கனது இருக்குது. தித்திக்கும் ஜெய பிரியா நீ திறந்தேற எனக்கு பிரியா. தித்திக்கும் ஜெய பிரியா நீ வெள்ளி செவ்வாய் எங்களுக்கு வர்றியா.
என்ன செய்வனையா?
அருகு அகப்படு. நல்ல பொம்பளை நல்ல பொம்பளை
ஆத்தங்கர மரமே
அவசாரி முண்டையோரமே
ஆழ மர கிளியே
அதில் உறங்கும் கோழியில
ஓட கண்ண உருவு காக்குற ஒரு யாரு இவ?
என்ன பாட்டு பாடுற பெரிய சுஜிலா சித்தி மக போடி பெற போடி.
நீங்க பெரிய இவரு எஸ்பி சாரு நினப்பு மனசை உங்க பாட்டா பாடி பொழந்து கட்டுறாங்களாம். நீங்க பாடுனீங்க, நானும் பாடினேன்.
பழக்கணும் பழக்கணும்.
ஆளுகளையும் முகரையிலும் மூச்சையிலையும்
பிழந்தால் தான் சமைக்க முடியும். விறகு உள்ளே
எது உள்ளே எது உள்ளே?
விறகு அப்படின்றது லென்த் அதிகம் நீக்கிறோ.
யாருக்கு?
விறகுலே பலவற்றிருக்கு பிறைத்தனி முண்டை.
யாரை பத்தியா பிறகு தெரியும் முண்டைங்கிற? ஏ லூசு முண்டை, யாரை பத்தி பிறகு தெரியும் முண்டை?
என்ன சொன்னேன்? என்ன சொன்னேன் மிஸ்டர் கப்ளிங் வாய்?
அப்படிங்க பாத்தீங்களா?
என் தம்பி சிங்கம் கிளம்பிட்டான். தம்பி உன்னைய மாதிரி அழகான ஒரு தேவதை,
யாரு சொல்ல சொன்ன அப்படி?
ஆனா தேவதை மாதிரி தெரியலையே. ஒன் சிமெண்ட் மூடை இந்த தண்டி இருக்கும்,
நீ மூஞ்சியை பார்த்து பேசி எதை பார்த்து பேசிக்கிட்டு இருக்க?
அதுல 8 பேர் படுத்து தூங்கலாம் போல மேடம்.
அப்படியா தெரியுது? அதை பார்க்கும்போது
ஒன்கு ஒன்கு ஒன்கு
ஒண்ணுக்குள்ள அண்ணே எக்கோ வேண்டாம்.
உனக்கு என்ன தெரியும் மிஸ்டர்?
உனக்கு என்ன தெரியும் ராதாகிருஷ்ணா?
எல்லாமே தெரியும்.
என்ன எல்லாமே தெரியும்?
உன் சட்டி பூ போட்ட சட்டி
ஒரே அவன் என்னென்ன கண்டுபிடிக்கிறான், நீ என்ன கண்டுபிடிச்ச?
எப்படி சேச்சி போய் வச்சு கரகம் பண்ணான்னு பார்த்தியா?
அண்ணே ஓ முன்னாடியே புடிச்சு போட்டாருனே.
என்னம்மா புடிச்சா புடிச்சிட்டு போறேன் விடுமா.
நீ அண்ணன் தானா?
ஹலோ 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 மிஸ்டர் கண்டங்கருவை,
நான் தாட்டா நான் தாட்டா.
இந்த பெட்டக்ஸை பிடிச்சி ஹலோ சிமெண்ட் முடைய ஒரு 2 சாஞ்சட்டை அள்ளிட்டேன், அதுக்கு 100 ரூபா வாங்கிக்கிங்க ப்ரோ.
என்னடா குடும்பம் அது, மாநகர குடும்பமா?
100 ரூபால தான் 1000 ரூபா கொடுறா
நீங்கள் அந்த மேடத்துக்கு என்ன வேணும்?
அண்ணே.
அண்ணன் கிடையாது, இன்னிலேருந்து நீ மாமா.
இந்த சந்தேகம் எனக்கே இருக்கு, நீ அண்ணனா இல்ல மாமாவான்னு.
என் ஆண்பளை ஒவ்வொருத்தன் செல்லை படம் பார்த்து சீமக்கருளை மண்டி போடுறான்.
போட்டு என்ன பண்ணுவாங்க?
என்ன பண்ணுவாங்க?
செருப்படுத்த அடிச்சுக்கிறேன். உன்னை மாதிரி பிழைத்தனி முட்டையை பார்க்க போனோம்,
எதுக்கு அங்கே போய் அடிச்சுக்கணும், இங்கே அடிச்சுக்க வேண்டியதானே?
அடிக்க முடியாது, மண்ணு கண்ணில் வெட்டுறோம்.
அப்ப அங்கே மட்டும் மண்ணு கண்ணில் படாதா?
ஆனால் ஆம்பளை ஆம்பளை நீ ஒரு நாள் ஆம்பளை என் ஆண் வர்க்கத்தை பற்றி இல்லாத நினைக்காத.
நான் நம்பலை நம்பலை நம்பலை, நான் நம்பலை. ஏன் என்னாச்சு?
உன்னை பார்த்தவனே நேரம் அவனுக்கு நீர்க்கசிவு ஏற்பட்டிருக்கும். ஏன் அவன் கம்பு கூட்டு மாதிரி எடுக்கவே மாட்டான்.
ஏன் அது எடுக்காததுக்கு அதுக்கு என்ன சம்மந்தம் இருக்கு?
அது எடுக்காம ஓண்ட வந்தானே உடனே வாழ்ந்து எடுக்க.
நாத்தத்துலையா?
நான் பேசுறது ஒரு வயலுக்கும் புரியாது.
எனக்கே புரியல, அப்புறம் எப்படி அவங்களுக்கு புரியும்?
19 வருஷமா கிறுக்கனா ஆக்கி வச்சிருக்கேன் பாரு.
யார
சேப்பிரியா
பேசிட்டு இருக்கல பளிச்சுன்னு குத்தி போட தெரியுமா தெரியாது?
குத்துற குத்த குத்ததான் வேப்ப முத்து ரெண்டா போ.
ஆளை பத்தியில வாய பாரு, வாயில கிளியாஞ்சிட்டி வாய் மாதிரி வச்சு.
குத்து குத்து என்னை அடி, என்னைய காரி துப்பு, நான் எதுக்கும் கவலைப்பட மாட்டேன்.
போயா மத, போயா, ரொம்ப பேசிட்டு. ஏய்
பார்த்தையா?
அமைதி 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 அமைதி, கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க. ஐயா ஐயா
இன்னும் சிறிது நேரத்தில் சாப்பாடு. இன்னும் சிறிது நேரத்தில் சாப்பாடு சாப்பிட நேரம் ஆகிவிட்டதால் கிராம பொதுமக்கள் அனைவரும் தொல்லா வந்து சாப்பிட.
அண்ணா அண்ணா அண்ணா, அவர் என்ன சொல்றாருன்னா, என்னது என்னையா சொன்ன?
இல்ல அந்த குழாய்க்கு அப்படி கேட்குது ஜெயபிரியான்ட்டேன்.
ஜெயப்பிரியானா சொன்னாரு.
ஜெயபிரியான்னு கேட்கும்போது அவங்கள
என்னது?
ஊப்பிரியாலடா கேவலப்பட போடா.
யோ யோ இந்தாயா, யோ யோ, ஐயோ
பொறுமசாமி பொறுமசாமி, காசு வாங்குறதுக்குள்ள கெடுத்து விட்டுறாத சாமி. பொறுமசாமி
பிரம்மச்சாரி பிரம்மச்சாரியா.
என்ன பொறுமசாமி, கோவப்படாதீங்க சாமி.
நான் எப்பட கோவப்பட்டேன்? நான் ஒண்ணுமே பண்ணல.
இவரை பார்க்கல எனக்கு ஒரு ஞாபகம் வருது. யார் மாதிரி தெரியுமா இருக்காரு? பஞ்சவண்ண கிளியே பஞ்சனைக்கு நெஞ்சனைக்கவா
பஞ்சவர்ண கிளியா பஞ்சவர்ண.
எப்பா உன் அபச்சாரி வாயை மூடுறான், அரைஞ்சே விடு வேண்டாம் மயிறு மைனே.
மண்டையில கொண்டே பாருங்க. ஏங்க ஏங்க அவர் என்ன நர்ஸா?
இப்போத்தான் கரெக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அந்த
நர்ஸா?
இன்னும் சிறிது நேரத்தில் எங்கள் ஆடல் பாடல் ராதாகிருஷ்ணன் வழங்கும் ஆடல் பாடல் நிகழ்ச்சி.
ஆடல் பாடல் ஏன் லூசு முண்டை? நாடகம் யாது?
நாடகம்.
நாடகம் யா, ஆடல் பாடல் இல்லையா?
பிகர் சூப்பரா இருக்க.
ஏன் நாடகத்துல ஃபிகர்லாம் சூப்பரா இருக்க மாட்டாங்களா?
நாடகத்துல அன்னைக்கு சூப்பர் பிகர் வந்துச்சு.
ஏன் ஆடல் பாடல்ல தான் வந்திருக்கா?
ஆடல் பாடல் இல்லையா?
என்எம் பாய்ஸ்
என்ன பாய்ஸ்?
நெட ஓடை 101, அம்மன் செவன்ஸ் மடத்தான் புஞ்சை 101, வீரசிங்கம் காளி சம்பளம் நினைவாக ஏஆர் சரண் சிங்கராஜ சார்பாக 101, கைகூடி பிரேமகுமார் கண்மணியின் காதலன் 101. அன்பு உள்ளதுக்கு நன்றி, வணக்கம்.
கண்மணியின் காதலா? கண்மணி ஆறு கண்மணி, கண்மணி அன்போடு காதலன்.
கண்மணி நான் எழுதும் கடிதமே.
சீ போமாதான்.
அவன் பக்கத்தில் வரும்போது உனக்கு எரச அடிக்குமே,
நான் கூட மழை பெய்யுதுன்னு பார்த்தேன், சாரல் இங்க இருந்து வருது.
அந்த ஓட்டப்பழுக்கு அதுக்கும் சளியை களைச்சு அப்படி வித்து வித்து
கருமம். ஐயோ
எச்சு எச்சு புளுத்து புளுத்து அடிக்கும் புளுத்து.
பொன்மணி உன் வீட்டில் சௌக்கியமானான்.
குழாயை அங்கே வைக்கிறது உன் முதுகு முக்காத்துட்டு போறாது, எடுத்துக்கிட்டு மண்டையில் அடிச்சு போய் குழாய் வைடா.
ஏய், இது என்ன குளம் தெரியுமா?
என்ன
ஆம்பளை குளம்.
யோ யோ ஓ யோ இரியா நான் கேட்கிறேன்.
எங்க அதை எப்படி எப்படி தொடப்பீங்க?
யோ இந்தாயா இருங்க. ஹலோ பாஸ், அதுல ஏன் பேசுற?
ஆம்பளை குழாயிட்டா உள்ள நீட்டிக்கிட்டு இருக்கான்.
இருங்க இருங்க வரேன் இருங்க. அந்த கொலாவை நீங்க எங்க இருந்து எடுத்துட்டு வந்தீங்க? அந்த கொலாவை எங்க இருந்து எடுத்துட்டு வந்தீங்க?
குழாயா குழாயில இருந்து வந்துட்டு ஐயா.
என்னையா காமெடி பண்ணிக்கிட்டு இருக்கா? அவர்கிட்ட இருந்து களவாண்டு வந்தீங்களா?
அண்ணன் குழா
அது என்ன பண்ணுவாங்க அதை வச்சு?
அதை வச்சுட்டு ஊதுவாரு.
ஊதுவார்.
செந்தா மகர முகத்தழகி சிரிக்காத ஜெயப்பிரியா
ஜெயப்பிரியா
தெரு பக்கம் போவாடி
தெரு பக்க போவோம் மாடி
நம்ம திருப்பாரங்குன்றத்துக்கு.
நம்ம திருப்பாரம்.
என்ன நோத்தா விட்டு சக்கரி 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 கெடுத்து விடுறியா என்னடா? இப்போதான் அந்த பொம்பளையை கரெக்ட் பண்ணி இந்த ரூமில் கூட்டி விட்டுட்டு என்ன
நம்மளுக்கு எதுக்கு போற பொம்பளை?
தெரு பக்கம் போவ மாட்டீங்க.
தேர்
வாங்க போவ வாடி
உங்க கூட வந்துட்டேன்.
நம்ம திருப்பரங்குன்றத்துக்கு
நம்ம திருப்பரங்குன்றத்துக்கு
திருப்புவனம் குன்றத்துக்கு.
அடி வந்தாலும் வாடி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, போனாலும் போடி காரைக்குடி போயல தாண்டி,
ஏ வந்தாலும் வாடி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, போனாலும் போடி புதுக்கோட்டை போயில தாண்டி.
ஏங்க ஏங்க ஏங்க,
வந்தாலும் வாடி. எல்லாம் நீ கொடுக்குற பிரச்சனை முட்டை.
நானும் அந்த லூசு முண்டையை யாரு சொன்னேன்?
என்ன குணம் என்ன ஒண்ணு மாதிரி தூக்கும் அளவுக்கு புருஷன் கேட்குது. அவன் தன்னால பிராலு கோழி குண்டி எழுவுற மாதிரி இருக்கான் அவன்.
யோ இங்க உனக்கு ஒரு நியாயம் வேணாமா? அதை போய் என் புருஷன் சொல்றியா? நியாயம் அதெல்லாம் என்ன நோங்குறா ஆங்குறாங்க?
அவன் உன்னை நோங்குறானடி, அவன் நோங்குறான். உன் செவரொட்டி அத்தை ஒன்று ஒழுக்கமா இருக்கு தம்பி.
அவர் எனக்கு அண்ணன் வேணும், அவர் எனக்கு அண்ணன் வேணும், அப்படிலாம் பேசாதீங்க.
வந்தாலும் வாடி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, போனாலும் போடி புதுக்கோட்டை போயல தாண்டி.
வந்தாலும் வாடி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, போனாலும் போடி புதுக்கோட்டை போயில தாண்டி.
ஏய், கீரி பூச்சி எதுவும் கடிக்குதா? கீரி பூச்சி எதுவும் கடிக்குதா?
நீ வியாபாரம் எடுத்து
வேப்பனைய வாயில வேணா ஊத்தி விடுறேன்.
ஏ வந்தாலும் வாடி மதுரை சுண்ணாம்பு தாண்டி.
நான் கூட என்னமோ பொழந்து தள்ள போறான்னு நினைச்சேன்.
ஐயா, அவர் எனக்கு முத்தம் கொடுத்துட்டாரு.
அங்க போய் நல்லா
வேலாயுதப்பட்டி பட்டணம் பாய் சார்பாக 501 அம்பளிப்பழத்தை பெருமைப்படுத்திய. போ போ உள்ள போ.
ஏங்க ஏங்க, அவர் என்ன பீ துணியை தூக்குற மாதிரி தூக்குற?
ஆத்தி
இல்ல, நான் கூட ரொம்ப வேகமா போனேன். என்னடா மாசம் ஆயிட்டா
தொப்ப பாஸ் தொப்ப.
அப்படி இப்படின்னு போனேன். ஐயோ என்னமோ செய்ய போறேன்னு பார்த்தா இதுக்கு தான் அங்க போனேன்.
நீங்க அப்படியே போய் ஒரே
என்னது என்னது என்னது
அவன் சொல்றான், நான் போய்
என்னன்னு?
வந்தாலும் வாடி மதுரை சுண்ணாம்பு தாண்டி.
வந்தாலும் வாடி மதுரை சுண்ணாம்பு தாண்டி.
உன்னை யாரு இப்போ வர சொன்னா? உனக்கு என்ன பரசம் போட வந்தாங்க? உன்னை யாரு பரசம்? போமேன் போ.
ஓடிரு.
SVM Meenal audio சிராணி சார்பாக வினோத் செந்தில் சார்பாக 101. நல்ல இதயத்துக்கு நன்றி.
டீயா குடிச்சுக்கோ. ஏ டீயா குடி.
யோ ஏன் கத்துற? புள்ள என்ன தூங்கிட்டு இருக்குல்ல.
டேய் இங்கே வாவேன், நீ செய்ய ப்ரோ. உனக்கு இந்த சின்னமத்தில் எந்த பொம்பளையும் உனக்கு அமையாது.
எனக்கு அமையாது, எனக்கு தெரியும். ஆனா அமர்த்தி விடுறதுக்கு நீ இருக்கே. எனக்கு அமையாது தெரியும்,
ப்ரோ நீங்க எந்த வேலை தான் பார்த்துட்டு இருக்கீங்களா?
எனக்கு அமையாதுன்னு தெரியும்.
You you broker வேலை பார்க்க.
You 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 Y Y Y.
புறாக்குருன்னு என் தம்பியை பார்த்து புறாக்குருன்னு அதிகமா பேசாத.
ஏய் ஏய் என்ன மிரட்டுற? ஏய் கையை நட்டு வச்சு கையை பிடிச்சு ஓடிச்சு போட திரும்ப தெரியாதா?
என் தம்பியை பார்த்து புறாக்குருன்னு சொல்லாத.
என்ன சொன்னாலும் என் பாசத்தை விட்டு கொடுக்கலையடா.
ஐயோ அப்படி நான் விட மாட்டேன்.
ஆளுகளை முகர கடை பாரு.
உனக்கு நான் என்ன
ஏய்
என் தம்பியை பார்த்து
கைமாறு செய்ய போறேன்?
என்ன என்ன தம்பி தம்பி போட்டு வச்சுக்க.
புறாக்குருன்னு சொல்லாத, புறாக்குருன்னு சொல்லாத. என் தம்பி மாமா வேலை பார்ப்பேன்.
படுக்கிறதுனா என்ன, போத்துறதுனா ரெண்டும் ஒண்ணு தானே.
ஏன்னா ஒரு அண்டா ஊற்றிட்டு ஒரு ரவுண்டு போனேன். வீரன் எலக்ட்ரிக்கல்ஸ் புளியடி தம்பம் சார்பாக ரூபாய் 201.
ஏய் நீ என்ன பொசுக்கு பொசுக்குன்னு கழட்டி கழட்டி காமிச்சிட்டு இருக்க?
நீ நல்ல பொம்பளை கலட்டு பூரா பெரும் பணம் பார்ப்பாங்க.
எனக்கு கிறகமா கழட்டி காமிக்க. நல்ல பொம்பளை கழட்ட மாட்டாயா?
வந்தாலும் வாடி மதுரை சுண்ணாம்பு தாண்டி.
விட்டுட்டா.
வந்தாலும் வாடி, வந்தாலும் வாடி மதுரை சுண்ணாம்பு தாண்டி.
காரைக்குடி கம்மாய்க்குள்ள கழுத்தளவு தண்ணியில.
காரைக்குடி கம்மாய்க்குள்ள கருத்தாவும் தண்ணி சொல்ல. ஹே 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 ஹே.
காரைக்குடி கம்மாக்குள்ள கையா தண்டி,
ஏய் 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 என்ன சொன்னீங்க?
கையா காரைக்குடி கம்மாக்குள்ள கையா தண்டி.
கை ஐயோ பாடு பாடு.
காரைக்குடி காரம்.
எம் செய்தலி பாத்திமா ஆரிஸ் அலினா மதிப்புக்குரிய MK மாமா அவர்களுக்கு
எவ்வளவு அழகா எழுதிருக்க. மாமாவா?
மாமா மாமா
அன்புக்குரிய செய்தலி பாத்திமா குடும்பத்தார் சார்பாக ரூபாய் 101. சீமா நகர் கருப்பாயூரணி மதுரை 20. இன்னும் 20 ரூபாயா காணா?
மாமா மாமா
மதுரை 20ஆ?
கீழே எதுவும் விழுந்திருக்கான்னு பாரு.
மாமா மாமா
மாமா மாமா மாமா ஏமா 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 வா வா வா.
அவரை செய்ய விட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறியா?
வீரபாண்டிய கட்டபொம்மன் நாடகம் சத்தியவான் சாவித்திரி நாடகத்தை நடித்த திராணியில் சேர்ந்த கரு சோழமலை சார்பாக ரூபாய் 101.
ஏய் துறக்காதன்னு சொல்லியிருக்கேல. ஏ ஏ ஏ ஏ சின்ன மச்சான்
என்ன புள்ள
செவத்த மச்சான்
செவத்த மச்சான் ஏ செவத்த
சொல்லு புள்ள
சொல்லு உள்ள
மச்சான் ஊருக்குள்ள உங்களை பேசுறாங்க, அட ஒன்னா ரெண்டா சொல்லி ஏசுறாங்க.
சொல்லு புள்ள. ஓஹோ
ஏ அத்த உள்ள
என்ன என்ன புள்ள
என்ன மச்சான்
அழகு புள்ள
சொல்லு புள்ள.
சொல்லு மச்சான் சொல்லு மச்சான்.
ஏ சொலகு புள்ள யாரு யாரு என்ன ஏசுறாக அடி என்ன என்ன சொல்லி பேசுறாக.
நிறைய பேரு. ஐயோ சொல்ல மாட்டேன்.
செவத்த புள்ள கண்ணு புள்ள
அண்ணா
புள்ள என்னையம்மா ஊருக்குள்ள பேசுறாங்க.
நோ நோ, அவரை மட்டும் தான் பேசுறாங்க.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
இந்த ஒரு ரூபா அடக்கு வர, ஒரு ரூபா அடக்கு வர்றா. ஏய்
போடே.
பிடிச்சா தானடி குறி சொல்லுவேன். எவ்வளோ நீ யாருன்னு பார்க்குறேன். கொட்டுக்காரனை அரைஞ்சு விடுவேன். சாமி சாந்தமாயிருச்சு. இப்போ குறியாக்கலாம். வந்தது யார்? வந்தது யாரு? இதுக்கு தானே போன மேடல செகுல சேர்த்து 2 அறை விட்டேன். வந்தது யார்? ஆசாரம் தவறாத வந்தது யாரு? ஏழை பிறைத்து போய் என்ன சொல்ற? என்ன வசனம் மறந்து வச்சா? வந்தது யாரு?
ஐயோ ஐயோ.
வந்தது யார்?
அதான் ஒன்னே மாதிரி ஒரு கேன பேர உலகத்திலே பார்க்க முடியாது.
என்னாச்சு?
ஏன்
இது உன் கூட தானே வந்தேன்.
இழுத்துக்குச்சா?
வாடி உள்ள ராசாத்தி வச்சிருக்கேன் ரோசாப்பூ.
வாடி புள்ள ராசாத்தி வச்சிருக்கேன் ரோசாப்பு.
எங்கே? ஆனா எனக்கு என்ன சொல்ற
அடி நல்ல அடி.
என்ன விழுந்துக்கிட்டு என்னங்க செய்த?
ஒத்த முத்துக்கம்மாய்.
என்ன சொல்ற?
நீ சொல்லு.
வேண்டாம்.
ஒத்த குத்து
அடி வாங்கியே திருந்தல.
ஒத்த முத்துக்கம்மா சொல்லியிருந்தேன்.
ஒத்த முத்துக்கம்மாயா? ஒத்த முத்துக்கம்மாய் சுரேஷ் கும்மி பாடல் குழு சார்பாக 101 ரூபாய் அன்பளிப்பு நம்ம இருவருக்கும் கொடுத்துருக்காங்க. அது அவங்கிட்டே இருக்கட்டும்.
எங்க போட்டிருக்கு?
சொல்றேன்னு கோச்சுக்காதீங்க.
எப்படி இருக்கு?
உப்பு வாங்கி
கலா ஸ்டூடியோ திராணி கார்த்திக் சார்பாக MKR அன்பாலயத்துக்காக கலா ஸ்டுடியோ திராணி கார்த்திக் சார்பாக 1001 அன்பு உள்ளத்துக்கு நன்றி, வணக்கம். அதனால் ஜெயபிரியா பூக்குழி இறங்கணும்னு சொல்லிட்டாங்க.
அவரையே இந்த அடி அடிக்கிறீங்களே, நானா மாட்டுனா செத்தேன் தானே
அதுக்கு 2 ஆள் சோறு ஓட்டு வளர்க்குறேன் ஒன்னே அடிக்கிறது.
அடிக்கிறதுக்காக. எவ்வளோ அடி வாங்கினா நீயே திருந்த மாட்டேங்கிறீ.
அதனால்
ஏய், உன்னை களிமண் அடி கம்மியா வாங்குறேன், நீ எவ்வளோ அடி வாங்கினாலும் நீங்க திமுற.
அந்த அடி வேற.
அந்த அடி வரையா? எவ்வளோ அடி வாங்குற
அதனால் கிராமத்தினுடைய அன்புக்கும்
கிராமத்துடைய அன்புக்காக
கட்டுப்படணும். 3 மணிக்கு பூக்குழி இறங்குவாங்க.
கட்டுப்படணும்.
அதுக்குள்ளே நம்ம நாடகத்தை இது வேணும்.
ஆமா, ஹலோ
I love you.
I love you, I love you, love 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 tongue.
செவ்வரளி தோட்டத்தில் ஒன்று நினைச்சு செந்தக்கட்ட பாடதம்மா ராதா மனசு. அக்கம் பக்கம் யாரும் இல்லை, ஆளுங்க அரபும் இல்லை, சுத்தி முத்தி பார்க்கையிலே மருதமணிய காணவில்லை. ஆ செவ்வரளி தோட்டத்தில் ஒன்று நினைச்சு செந்தக்கட்ட பாடதம்மா இந்த நனசு. அக்கம் பக்கம் யாரும் இல்லை, ஆளுங்க அரவம் இல்லை, சுத்தி முத்தி பார்க்கையிலே துண்டிப்போம் அடங்குதில்லை. செவ்வரளி தோட்டத்தில் ஒன்னு நினைச்சு ஆ செந்தக்கட்ட பாடதையா ராதா மனசு. கொட்டுகிற அருவியிலே குளிக்கிற குருவிகளே பட்டுடம்பு நனையிலே பசிக்குது மனசினிலே சடா கிச்சடா கிச்சடா. கொட்டுகிற அருவியிலே குளிக்கிற குருவிகளே பட்டுடம்பு நனையிலே பசிக்குது மனசினிலே பொண்ணுடம்ப பார்க்கையிலே போதைய தீரதில்லை. அன்னமே என்னமோ சொல்ல நினைச்சேன், உன்னை கண்டதும் சொல்ல மறந்தேன். என்ன என்ன எண்ணம் இருந்தோம் எல்லாத்திலும் நீதானே.
செவ்வரளி தோட்டத்திலே ஒன்னு நினைச்சேயா
செவ்வரளி தோட்டத்தில் ஆ செந்தக்கட்ட பாடுதையா இந்த மனசு. ஏ
லேசா.
ஏ ஆற்ற வைரமே.
அதுலையா அடி பழமா விழுக போது அடுத்த
ஒண்ணுக்கொன்னு உறவிருந்தா நெஞ்சுக்கு ஒரு சுகம் இருக்கும், சொந்தத்திலும் பலம் இருந்தா சொர்க்கத்தில இடம் இருக்கும். ஒண்ணுக்கொன்னு உறவிருந்தா நெஞ்சுக்கு ஒரு சுகம் இருக்கும், சொந்தத்திலும் பலம் இருந்தா சொர்க்கத்தில இடம் இருக்கும். உன்னை விட யாரும் இல்லை, உத்தரவு தேவையில்லை.
சொல்லுமா
என்னையா வெக்கமது உங்களுக்கு இல்லை, வெக்க மறந்தா பொம்பளை இல்லை. ஆசைய சொல்ல நினைச்சேன் சொல்லாம தான் விட்டேனே.
செவ்வரளி தோட்டத்திலே ஒன்ன நினைச்சேன்.
செவ்வரளி தோட்டத்தில் தேடிக்கிட்ட பாடதையா இந்த மனசு. அக்கம் பக்கம் யாரும் இல்லை, ஆளுங்க அரவம் இல்லை, சுத்தி மத்தி பார்க்கையிலே கண்ணடிப்பு தாங்கவில்லை. செவ்வரளி தோட்டத்தில் ஒன்னு நினைச்சு போதும் தாவம் பகுசி மயிறு செந்த கட்டம் பாடதம்மா இந்த மனசு. ஏய், எல்லா வேலையும் அவன்கிட்ட வளகாப்பு போட மட்டும் நான்
ஐயே, அவரை யாரு விரும்பினது?
மயிறு மையம் அவன் தான் தடவி தடவி இந்த வாரம் குழி பொண்ணு விழுந்திருக்கேடி.
அதை வந்து மண்டையை வச்சு மோதணும்னால
மண்டே வச்சு
சந்தேகம் என்ன ஒரு சரக்கு அது.
இதை எங்க இருந்துங்க பிடிச்சி கூட்டு வந்தீங்க?
மிஸ்டர் கரெக்டாக வந்தி, மிஸ்டர் கரெக்டாக வந்தி.
ஆஹா
நான் பாட்டு பாடும்போது இந்த கிருணி பழத்தை லேசாக வெட்டி சாப்பிட்டீங்களா?
No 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 no, only இந்த கீர்ணி பழம் உங்களுக்கு தான்.
no தொடக்கூட இல்லை.
இல்லை, தொடக்கூட இல்லைன்னு மொத்த கப்பலையும் காலி பண்ணுறீங்களே. உன் காதலை சொல், எப்படி இந்த கட்டரும்பு வர்றான்னு பார்க்குறேன்.
உங்களை பார்த்தா எனக்கு
வாயாலே சித்தரும்பு ஒன்ன கடிக்குதா?
மலையோர மாங்குருவி மாவிலையில் பாட்டெழுதி பாடுதடி, மகராச உன்வரவைரா பகலா என் மனசு தேடுதடி, மனமேன காதில் கேக்குதா மனசோடு தேனைவா, மலையோர மாங்குருவி
மாவிளைகள் பாட்டெழுதி பாடுதடி,
மகராச உன்வரவைரா பகலா என் மனசு
தேடுதடி.
பூங்காத்து வீசுது அனல பூசுது, பொன்மானே பக்கத்திலே கொஞ்சவாமா, தாங்காத ஆசைகள் தவிக்கும் வேளையில் தாளாட்டு பாடி சேலைகட்டும் நல்ல மனோ நீயா, செம்பருத்தி பூவுக்கு நீ தாயா, கண்ணுக்குள்ளே காதல் என்னும் தீயா, சின்ன இடை என்ன சுகமோ. லூசுமுண்டா, எதுல மண்ணள்ளி போட்டுக்கிட்டு இருக்க? மோரக்கட்டை பாரு, மோரக்கட்டை.
ஏய், நண்டு பொந்த மூட பார்க்குறியா?
அது பாட்டுக்கு சொருகிச்சுன்னா என்னத்துக்கு ஆகுறது?
என் வெள்ளை துணியில மண்ணள்ளி போடுறியே.
திராணி பி கண்ணன் கண்டக்டர் அன்பாலயத்துக்கு ரூபாய் 501.
ஏ பிச்சு போடுற கீழே அங்க போட வேண்டியதானே.
VSR builders Nedodai Prabhu Ajay Selvam சார்பாக, ராஜா சார்பாக ரூபாய் 101. பூதவயல் என்னுடைய அன்பு சித்தப்பா பூதவயல் சேர்வை சித்தப்பா பூதவயல் பி மாரி சித்தப்பா சார்பாக ரூபாய் 501.
ஏன்
நாகமத்தி புல்லட் பாபு சார்பாக 101 அம்பளிப்படுத்தி பெருமைப்படுத்தி அன்பு உள்ளதற்கு நன்றி, வணக்கம்.
மண்ணள்ளி வாயில போட்டு மண்ணள்ளி எதுல போட்டுட்டு இருக்காரு பாத்துக்கிட்டு இருக்கீங்க நீங்க.
புழக்க விடாம பாக்குறாப்புல.
டே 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 மேடம், ஏற்கனவே மேடம் நக்கனாப்புல இருக்குங்க. வா
மேடம் நக்கனாப்புல இருக்கா?
சாங்க கண்டினியூ பண்ணுங்க.
அதானே நீங்க போகவும் எனக்கு பயம் வந்துருச்சு. எதுல விட்டே? கல்யாண மாப்பிள்ளை என்ன நீ அன்போடு நாணத்திலே நிக்கலாமா? ஊரெங்கு தோரணம் நடக்கும் ஊர்வலம் உன்னோட கன்னத்திலே வைக்கலாமா? அந்த இலை சந்தனத்தை பூச ஆசைகள கண்களிலே பேச சேலைகள நீ விசிறி வீச காலையில பார்த்து.